செங்கல்பட்டு மாவட்டம் எலப்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விளையாட்டு திடலுக்கு இடையூறு இல்லாமல் கூடுதல் வகுப்பறை அமைத்து தர வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிரப்பாக்கம் அருகே எலப்பாக்கம் கிராமத்தில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுமார் எண்ணூற்றி இருபத்தி மூன்று மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். மாணவர்களின் நலன் கருதி பள்ளி கூடுதல் வகுப்பறை கட்டிடம் கட்டுவதற்கான பணிகள் தொடங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் விளையாட்டு திடலுக்கு இடையூறு இல்லாமல் புதிய வகுப்பறை கட்டிடங்களை கட்ட வேண்டும் என பெற்றோர் மற்றும் பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
அச்சிரப்பாக்கம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட எலப்பாக்கம் கிராமத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி உள்ளது. இந்த அரசு மேல்நிலைப் பள்ளிக்காக நபார்டு வங்கி மூலம் ஒரு கோடியே எண்பது லட்சம் அளவில் பள்ளி கட்டிடம் ஒன்று வந்துள்ளது. அந்த பள்ளி கட்டிடமானது மைதானம் பாதிக்கப்படும் அளவில் கட்டப்படுகிறது. அதை அறிந்து நாங்கள் ஊர் மக்களாகிய நாங்கள் வந்து முதன்மை கல் கல்வி அலுவலர் அவர்களுக்கு தொடர்பு கொண்டு இதற்கு அப்ஜெக்ஷன் தெரிவித்தோம். அது மேற்கொண்டு வந்து அவங்க எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காததால குடியரசு நாள் அன்றைக்கு கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றி அதன் நகலை வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் பள்ளி கல்விக்கும் நாங்கள் வந்து தெரிவித்தோம். ஆனால் வந்து அந்த நடவடிக்கை எதுவும் எடுக்காமல் உடனடியாக வந்து அந்த பள்ளி மைதானத்தின் அருகே அதை பள்ளி விளையாட்டு மைதானத்தை பாதிக்கப்படும் வகையில் பில்டிங் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அறிந்து நாங்கள் இந்த மீடியா வாயிலாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மற்றும் உள்ள பொதுப்பணித்துறைக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த கட்டிடத்தை வந்து எங்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பு ஏற்படும் வகையில் ஒதுக்குப்புறமாக பள்ளியின் ஓரத்தில் கட்டித்தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.